Hi friends, welcome to Sarasarasara Sangamam. இந்த சேனல் மூலமாக உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that எங்களோட அடுத்தடுத்த பதிவுகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு அது உங்களுக்கு வசதியாக இருக்கும். நம்ம அன்றாடம் நம்மளோட வாழ்க்கையில் கடந்து வர விஷயங்களை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற விஷயமும் ரொம்ப விசேஷமானது. விவசாயி ஒருத்தர் அவரோட நிலத்தை உழுதுட்டுருக்காரு. உழுதுட்டு இருக்கும்போது அந்த கஷ்டம் தெரியாமல் இருக்கிறதுக்காக அந்த மாடுங்களோட பேசிக்கிட்டே வேலை நடந்துகிட்டே இருக்கு. அப்போ என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அந்த மாடுகள்கிட்ட சொல்கிறாரு, நீங்கள் ரொம்ப பாக்கியசாலிங்க, என்கிட்ட வந்து வேலை செய்கிறதுக்கு நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சுக்கணும். ஏன்னா இந்த வயலில் விளையிற விஷயங்களில் பாதியை நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே இந்த மாடுகளுக்கு ஒரே சந்தோஷம். என்னடா இந்த முதலாளி வந்து ரொம்ப நல்லவராக மாறிட்டாரா, இல்லை ரொம்ப ந உண்மையிலேயே ரொம்ப நல்லவரா, இப்படி வந்து நமக்கு பாதிக்கு பாதி நமக்கு வந்து சம்பளம் தரேன்னு சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு இதுங்க வந்து திரும்பி அவங்க அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்றத கவனிச்சுட்டே வராங்க. அப்போ வந்து திருப்பி அவர் சொல்கிறாரு, இப்போ நம்ம உழுறோம், இதில் விளையிறதுல முன்னாடி வர பாதி உனக்கு, பின்னாடி வர பாதி எனக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்போ இவங்களுக்கு புரியவே இல்லை. சரி ஆனாலும் ஓகே அப்படி சொல்கிறாரே, முதல்ல வர பாதியை நமக்கு கொடுக்குற அளவுக்கு அவர் பெரிய மனசு வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி இந்த மாடுங்க வந்து அவரை வந்து நல்லா புகழ்ச்சியாக நினச்சிட்டு அப்படியே போயிட்டு இருக்காங்க. ஸோ கொஞ்ச நாள் ஆச்சு, வயலில் உழுதாங்க, விதை வச்சாங்க, நெல் விளைய ஆரம் நெல் வளர ஆரம்பிச்சுது. அந்த பச்சை பசேலுன்னு அந்த பயிரை பார்த்த உடனே இந்த மாடுங்களுக்கெல்லாம் ஒரே கொண்டாட்டம். அப்போ அவர் சொல்கிறாரு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் இதை அறுவடை செய்கிற காலத்தில் சரியா முதல்ல வர்றது உங்களுக்கு, ரெண்டாவது வர்றது எனக்கு, அதில் அந்த பேச்சில் எந்த மாற்றமுமே இல்லை, நான் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். உடனே இந்த மாடுகளும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்குது. அப்போ வெயிட் பண்ணிகிட்டே இருக்கும்போது அறுவடை காலம் வந்துச்சு, அறுவடை ஆச்சு. அறுவடை ஆனோடனே என்ன பண்ணாங்க, அந்த வயலில் உள்ள கதிர்களை எல்லாம் அறுத்து அடித்து நெல் தனியாக பதர் தனியாக எடுத்துட்டாங்க, வைக்கோல் தனியாக எடுத்துட்டாங்க. எடுத்தோடனே இப்போ சொல்கிறார், நான் சொன்னதில் எந்த மாற்றமும் இல்லை, நான் சொன்னதை அப்படியே செய்கிறேன். முதல்ல பயிர் வந்து என்னது, நான் பயிர் தானே வந்துச்சு, அப்புறம் தான் நெல் வந்துச்சு, அதனால் நம் நெல்லை மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த பயிர் வந்து பயிர் இப்போதைக்கு வைக்கோல், ஸோ அந்த வைக்கோலை வந்து உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். உடனேயும் இவங்களுக்கு சரி ஓகே அப்படின்னு சொல்லி அந்த மாடுகளும் அப்படின்னு நினச்சிச்சு. இனி அடுத்தது, இன்னும் நீங்கள் கவலைப்படாதீங்க, இந்த நெல்லில் கூட நான் உங்களுக்கு பாதிக்கு பாதி தருவேன். அந்த நெல்மணிகளை எல்லாம் வேக வச்சு காய வச்சு அதை வந்து குத்தி அரிசியாக மாற்றும் போது அந்த உமி தவிடு எல்லாம் முதல்ல வந்துடுது, பின்னாடி தான் அரிசி வரும். ஸோ இப்பையும் முன்னாடி வரதெல்லாம் உங்களுக்கு, பின்னாடி வரதெல்லாம் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த உமி தவிடு இதெல்லாம் உங்களுக்கு, அரிசி எனக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ இந்த மாடுகளுக்கு ரொம்ப ஆச்சரியமாக போகுது. பாரு, இந்த முதலாளி எவ்வளோ தந்திரமாக பேசி முதல்ல வர்றது நமக்கு, பின்னாடி வர்றது அவருக்குன்னு சொல்லி ஸோ அவரோட காரியத்தை எப்படி சாதிச்சுட்டார் பாரு அப்படின்னு சொல்லி இந்த மாடுங்க பேசிகிட்டு இருக்கான். உடனே என்ன சொல்லுது, இப்படி இனிமே இப்படியெல்லாம் விட்டால் அவர் நமக்கு சரிப்பட்டு வராது, அதனால நம்ம போய் முதலாளிகிட்ட பேசலாம், முதல்ல வர்றது எங்களுக்கு, பின்னாடி வர்றது உங்களுக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் பெனிஃபிட் எல்லாம் நீங்கள் எடுத்துக்கிறீங்க, எங்களுக்கு வந்துட்டு நல்லாவே கொடுக்கல, அதனால் இது எங்களுக்கு உங்களோட முடிவில் வந்து சம்மதம் இல்லை, அதனால இந்த வாட்டி முன்னாடி வர்றது உங்களுக்கு, பின்னாடி வர்றது எங்களுக்கு நம்ம வச்சுக்கலாம் அடுத்த விஷயத்துலேருந்து அப்படின்னு சொல்லி இந்த முதலாளிகிட்ட போய் பேசுகிறாங்க. முதலாளியும் சரி அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து பொங்கல் வருது. பொங்கல் வந்தோன்னே அந்த முதலாளி சொல்கிறாரு, நீங்கள் கேட்டுக்கிட்ட மாதிரி முதல்ல வர்றது உங்களுக்கு, ரெண்டாவது வர்றது எனக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த மாடுங்களும் சந்தோஷமா சரி அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. முதல்ல வர்றது பொங்கல், அவங்க வந்து எல்லாரும் சந்தோஷமா கொண்டாடுற ஒரு பொங்கல். ரெண்டாவது நாள் வர்றது மாட்டு பொங்கல், இவங்களுக்கான விசேஷமான நாள். இப்படி அந்த முதலாளி வந்து தந்திரமா பேசி அந்த காரியங்களை வந்து கரெக்டாக அவருக்கு ஏற்ற மாதிரி மூவ் பண்ணிக்கிட்டாரு. இந்த மாதிரி நம்ம சுற்றியும் நிறைய பேர் இருந்திருப்பாங்க. அவங்க நமக்கு சாதகமாக பேசுகிற மாதிரி தான் இருந்திருக்கும். ஆனால் அவங்க காரியத்தில் அவங்க வந்து கரெக்டாக இருந்திருப்பாங்க. நமக்கு அது இனிஷியலாக சம்டைம்ஸ் புரிஞ்சிருக்காது, அதுக்கப்புறம் தான் தெரியும் ஸோ அவங்களோட பெனிஃபிட்டுக்காக இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரியும். நீங்களும் இந்த மாதிரியான சுச்சுவேஷனையும் நீங்கள் கடந்து வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணுங்கள், கமெண்டில் என்கிட்ட சொல்லுங்கள், அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்டோட உங்களை மீட் பண்ணுறேன். Until then, it's bye from Mahi.